ராமரின் தொண்டனாக அவரை சேவித்த ஹனுமான் சீதா தேவியையும் தன் தாயாக பாவித்தார். பின்வரும் சம்பவங்கள் ஹனுமானின் ஆழ்ந்த பக்திக்கு எடுத்துக்காட்டாகும். ஒரு நாள்,
தாயே, காலையில் தங்களை தொந்தரவு செய்வதற்காக மன்னிக்க வேண்டும். எனக்கு பசிக்கிறது. தங்களின் கைகளால் உணவு படைக்க வேண்டும்.
நான் சென்று குளித்துவிட்டு வருகிறேன். சற்று பொறுத்துக்கொள்.
இங்கும் அங்கும் ராமரின் நாமத்தை ஜபித்தவாறு நடந்து கொண்டிருந்தார் ஹனுமான். சீதா குளித்து அலங்காரம் செய்து கொண்டு வந்தார்.
சீக்கிரம் தாயே!
சற்று பொறு, வருகிறேன்.
சீதா குங்குமத்தை தனது நெற்றியில் இட்டுக் கொள்வதை ஹனுமான் பார்த்தார்.
தாயே, தாங்கள் ஏன் நெற்றியில் குங்குமத்தை வைக்கிறீர்கள்?
இதுபோல் குங்குமம் வைத்தால் எங்கள் தலைவனுக்கு எந்த ஆபத்தும் வராது என்று ஒரு நம்பிக்கை.
இதை கேட்ட ஹனுமான் தனது பசியையும் மறந்தார்.
எங்கே குங்குமம்? ஆகா, இதோ இருக்கின்றது.
குங்குமத்தைக் கண்ட ஹனுமான் உடம்பு முழுவதும் எண்ணெயை பூசிக்கொண்டு அதன் மேல் குங்குமத்தை பூசிக்கொண்டார். அப்படியே தர்பாருக்கும் சென்றார். அங்கு எல்லோரும் சிவப்பு நிறத்தில் ஹனுமானை பார்க்கவே சிரிக்க ஆரம்பித்தனர்.
ஹனுமான், என்ன இது?
அரசே, தாய் சீதா குங்குமம் வைப்பதை பார்த்தேன். அதன் காரணத்தை தெரிந்து கொண்டேன். அதனால் தங்களுக்கு நீண்ட ஆயுளை கொடுக்க நான் உடம்பு முழுவதும் குங்குமம் பூசிக்கொண்டேன்.
இதை கேட்ட ராமரின் கண்களில் ஆனந்த கண்ணீர் வந்தது. மற்றொரு சமயம் ராவணனைக் கொன்று சீதாவை மீட்டு அரியணையில் அமர்ந்தார் ராமர். எல்லோர் முகத்திலும் மகிழ்ச்சியைக் கண்டார். ராமர் எல்லோருக்கும் சுக்ரீவனின் வானரப் படைக்கும் சேர்த்து பல பரிசுகள் வழங்கினர். சுக்ரீவனுக்கு தெய்வீக சக்தி கொண்ட உயர்ந்த கழுத்தணி தந்தார்.
சீதா, இந்த ஒப்பற்ற முத்துமாலை உனக்காக.
ராமர் ஹனுமானைத் தவிர எல்லோருக்கும் பரிசு கொடுத்ததை எண்ணி சீதை வருத்தப்பட்டாள். சீதை அந்த மாலையை ஹனுமானுக்கு தர எண்ணினாள். அதை அறிந்த ராமர் சம்மதம் தெரிவிக்க,
ஹனுமான், இங்கு வா. இந்த முத்துமாலை உனக்கு, பெற்றுக்கொள்.
ஹனுமான் சோகத்துடன் அதை பெற்றுக்கொண்டார்.
இறைவனின் திருவடியில் இடம் தராமல் முத்துமாலையை தருகிறார்களே.
ஹனுமான் தன்னுடைய விசுவாசத்தை தெரியப்படுத்த எண்ணினார். முதலில் அந்த முத்து மாலையை உற்று நோக்கினார். பிறகு ஒரு முத்தை வெளியே எடுத்தார். பற்களால் கடித்து இரண்டாக்கினார். அதை உற்று நோக்கினார். பிறகு தூர எறிந்தார். ஹனுமான் எல்லா முத்துக்களையும் அதேபோல் செய்தார். எல்லோரும் ஹனுமாரை பார்த்தனர். கூட்டத்தில் சலசலப்பு ஏற்பட்டது.
என்ன செய்ய சொல்கிறீர்கள்? நானும் பார்க்கிறேன். ஒரு முத்தில் கூட எனது இறைவனையும் தாயையும் காண முடியவில்லையே.
அப்படி என்றால் உனது இறைவன் இல்லாத எந்த பொருளையும் அழித்து விடுவாயா?
ஆம், அதில் என்ன சந்தேகம்?
எங்கே உன்னுள் இருக்கிறாரா அவர்?
ராமர் இல்லை என்றால் இந்த உடம்பினால் ஒரு பயனும் இல்லை. என்னையே அழித்துக் கொள்வேன் நான்.
இவ்வாறு கூறியபடி தனது நெஞ்சை கிழித்துக் காண்பித்தார். எல்லோருடைய ஆச்சரியத்திற்கு ராஜ சிம்மாசனத்தில் ராமரும் சீதாவும் அமர்ந்திருக்கும் காட்சியைக் கண்டனர். உடம்பின் ஒவ்வொரு பகுதியும் ராமா ராமா என்றது. எல்லோரும் வாயடைத்து நிற்க ராமர் சிம்மாசனத்திலிருந்து இறங்கி வந்து
ஹனுமான் என்னுடைய பிரதான பக்தன். அவனுள் நான் இருப்பது ஆச்சரியம் ஒன்றுமில்லை.
ஹனுமானை நோக்கி,
உன்னை பிரியக்கூடாது என்று எண்ணிதான் உனக்கு எந்த பரிசும் தரவில்லை நான்.
இதைத்தான் நான் தங்களிடம் எதிர்பார்த்தது.
அப்படியே முட்டி போட்டு ராமர் முன் தன்னுடைய இடத்தை எடுத்துக்கொண்டார் ஹனுமான்.